வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இன்னைக்கு இன்னொரு விஷயமும் பார்ப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கோ, சேலம் மாவட்டத்தில் வந்துட்டு ஒரு முருகன் கோயில் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த கோவிலில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 56 60 அடிக்கு வந்து ஒரு சிலை பண்ணியிருக்காங்க. முருகன் சிலை, ராஜ முருகன் சிலை அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அந்த முருகன் சிலையை பார்த்தா உண்மையிலேயே அந்த சிலை செஞ்சவனை வந்து கொல்லணும். டேய், எங்கள் தமிழ் கடவுள் எவ்வளவு அழகு தெரியுமாடா உனக்கு? தமிழ் கடவுள் அப்படின்றதுக்கு முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகுன்ற பேருடா. அப்படிப்பட்ட ஒரு கடவுளை வந்து எவ்வளவு அலங்கோலமாக வடிக்க முடியுமோ வடித்து வச்சுட்டு அதுதான் ராஜமுருகன் சிலைன்னு வேற நீங்கள் இதெல்லாம் பீத்திக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு எங்களுடைய கடவுளை வந்து இழிவுபடுத்தணுன்ற நோக்கம் தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இதில் பற்றியெல்லாம் நாங்கள் பேசலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதுதான் பிற்காலத்தில் முருகன் சிலைன்னு நீங்கள்லாம் கட்டமைச்சுக்கிட்டு அதை பற்றி தான் நீங்கள் பேசுவீங்க. தமிழ் கடவுள் அதுவும் அழகிய முருகனுக்கு நீங்கள் எப்படி ஒரு சிலையை வந்து வடிச்சிட்டு அந்த சிலையை வந்து நிறுவிட்டு இதை வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு வேற நீங்கள்லாம் வந்து பார்த்துருக்குறீங்க. மக்களுடைய எதிர்ப்பு வந்த உடனே வந்து அந்த சிலையை நீங்கள் எடுத்துட்டு வேற ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு பார்த்துருக்கீங்க. அந்த கோவில் நிர்வாகத்துக்கு வந்து ஒன்று கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் முருகனுக்கு சிலை வைக்கலைனாலும் பரவாயில்லை, அந்த சிலையை தூக்கிட்டு நீங்கள் பேசாமல் உள்ள ஒரு குட்டியாக ஒரு சிலை வச்சு கும்பிடுங்க, எல்லா மக்களும் வருவாங்க. நீங்கள் வந்து 56 அடி 106 அடி இதெல்லாம் வைக்கணும் அப்படின்றது அவசியமெல்லாம் கிடையாது. முருகனுக்கு எங்கே கோவில் வச்சாலும் தமிழர்கள் கண்டிப்பாக வருவாங்க. நன்றி.